வணக்கம், வாழ்க வளத்துடன். என்னோட பேர் ராஜபூபதி, நிறுவனம் மற்றும் பயிற்றுனர், ரேடியன் IAS academy. So உங்களுக்கு ஒரு அனலிட்டிக்கல் அண்ட் ரீசனிங் ப்ராப்ளம் தரேன். Today December twenty two, great mathematician Srinivasan Ramanujan birthday. He was born in eighteen eighty seven December twenty two and died in the year nineteen twenty at the age of thirty three. The man who knew infinity. So this is the biography of uh, Srinivasa Ramanujan written by Robert Kanigel. சில நம்பர்ஸ் தான் தெரியும், கொஞ்சம் நம்பர்ஸ் தான் தெரியும். அதுவும் சில நம்பர்ஸ்லாம் நமக்கு வந்து ஈவன் ஒரு ஃபிஃப்டி ஒன்னுங்கிற நம்பர் வந்து ப்ரைமா இல்லையா அப்படிங்கிறத செக் பண்ணுறதுக்கே நமக்கு பிரச்சனை வரும். But here is the person who knew infinity. So to honour him, an analytical and logical reasoning problem to you. உங்களுக்கு ஒரு analytical and logical reasoning problem தரேன். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஜஸ்ட் ஒரு நைன்த் ஸ்டாண்டர்ட் போதும். ஈவன் எயித் ஸ்டாண்டர்ட் கூட ஆன்சர் பண்ணலாம். ஸோ ஒரு ஓரளவு ஒரு எயித் ஸ்டாண்டர்ட் அல்லது நைன்த் ஸ்டாண்டர்ட் ஸ்டூடெண்ட்ஸ் அந்த அளவுக்குரிய மேத்தமேட்டிக்கல் அனலிட்டிக்கல் லாஜிக்கல் ஸ்கில் இருந்தால் இந்த கொஷினை ஆன்சர் பண்ணலாம். நான் used to give this problem to அந்த இதில் ஆப்டிடியூட் கேம்பஸ் பிளேஸ்மெண்ட் டெஸ்ட்டில் இந்த ப்ராப்ளத்தை நான் கொடுப்பேன். கிட்டத்தட்ட ஒரு இது மாதிரி ஒரு twenty different types of problems வச்சுருக்கேன். ஸோ அதை வச்சு தான் அந்த அவங்களோட அனலிட்டிக்கல் அண்ட் லாஜிக்கல் இந்த ஸ்கில்ஸ் வந்து டியூன் பண்ணுவேன். ஸோ நான் அந்த கேம்பஸ் பிளேஸ்மெண்ட் ப்ரோக்ராம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கிட்டத்தட்ட ஒரு இருபது வருடங்களாக எடுத்துகிட்டு இருக்கேன். இன்ஜினியரிங் ஸ்டூடெண்ட்ஸ் கிட்டத்தட்ட மெட் ஒரு lakhs of engineering students over the past ஒரு நியர்லி டுவெண்ட்டி இயர்ஸ். ஸோ அதில் ஒரு ப்ராப்ளம் உங்களுக்கு தரேன். இந்த ப்ராப்ளத்தை try to solve this. So இங்கிலீஷில் இருக்க இந்த ப்ராப்ளத்தை I will explain in Tamil also. A B C D E F G H I J, இது ஒரு ten digit number. You are supposed to find what is this ten digit number. ஒரு பத்து இலக்க எண், அது என்னன்னு கண்டுபிடிக்கணும். அந்த பத்து இலக்க எண்ணில் என்ன கண்டிஷன் அப்படின்னா, இந்த அந்த பத்து இலக்க எண்ணில் இந்த ten digit number where the first digit the first digit represent the number of ones present in the number. Suppose அந்த டென் டிஜிட்ல ஒரு நாலு ஒன்று இருக்குன்னு வச்சுக்கோங்க. நாலு இடத்துல ஒன்று இருந்ததுன்னா அப்போ ஃபர்ஸ்ட் நம்பர் என்ன வரும்னா நாலுன்னு வரும். ஏன்னா இந்த நாலுங்கிறது represent number of ones in the number. அதே மாதிரி இந்த second digit B represent number of twos present in the number. அதே மாதிரி இந்த third digit C represent number of threes present in the number and so on. இந்த சிமிலர் ஃபேஷனில் போகும். Similarly the ninth digit I represent the number of nine present in the number. And finally the last digit J represents the number of zeros present in the number. இப்படிப்பட்ட நம்பர் என்ன? What is the number you are supposed to answer this question? திரும்ப எக்ஸ்பிளைன் பண்றேன். இது ஒரு டென் டிஜிட் நம்பருங்க. A B C D E F G H I J. இதில் ஃபர்ஸ்ட் டிஜிட் இருக்கணும். இந்த டென் டிஜிட் நம்பர் இது ஒரு டென் டிஜிட் நம்பராக இருக்க போகுது.
A B C D E F G H I ஜேன்னு நான் டினோட் பண்ணியிருக்கேன். பட் அது எல்லாமே நம்பரில் இருக்கும். அந்த நம்பர் என்னன்னு கண்டுபிடிக்கணும். அதில் அந்த ஏங்கிற ஃபர்ஸ்ட் டிஜிட்டில் ஒரு நம்பர் வரும்ல, சப்போஸ் ஃபர்ஸ்ட் டிஜிட் வந்து மூணுன்னு வந்துச்சு அப்படின்னா இந்த நம்பரில் மூணு இடத்துல ஒன்று வரும்னு அர்த்தம். ரெண்டாவது டிஜிட் என்னன்னா இந்த இடத்துல எத்தனை, இந்த நம்பர்ல எத்தனை ரெண்டு வந்திருக்குங்கிறத குறிக்கிறது. மூணாவது டிஜிட் வந்து இந்த நம்பர்ல எத்தனை மூணு வந்திருக்குன்றத குறிக்கிறது. இதே மாதிரி ஐ வந்து நம்பர் ஆஃப் நைன்ஸ் குறிக்கிறது, ஜேங்கிறது எத்தனை ஜீரோஸ் அப்படிங்கிறத குறிக்கிறது. அந்த நம்பர் என்ன அப்படிங்கிறத பண்ணுங்க. ஸோ கொஞ்சம் not a இது வந்து பார்த்தீங்கன்னா not an easy problem கிடையாது. ஆனால் திரும்ப சொல்லியிருக்கேன், ரொம்ப எக்ஸ்ட்ராடனரி திங்கிங், ரொம்ப எக்ஸ்ட்ராடனரிலாம் தேவையில்லை. Logical thinking of school standard இருந்தால் நீங்கள் போதும், you can answer this question. So question உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். நான் அதனால தான் தமிழ்லேயும் இங்கிலீஷ்லையும் எக்ஸ்பிளைன் பண்ணேன். கமெண்ட்ல பண்ணுங்க what is the answer. அடுத்த வீடியோவில் உங்களுக்கு வந்து இதை கிளியராக டீட்டெயில்டாக ஒரு சீக்வன்ஸாக I will explain. இது வந்து very good problem to improve your logical and analytical reasoning skills. Thank you.